மலையோரம் வீசும் காற்றே மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, தந்தை தாய் போல என்னை ஆராரோ ஆகுதம்மா, உன்னோடு நானும் சேர்ந்து ஒன்னா பண்ணலாமா?
ஆஹா, எப்படி பாடு இறைவா சங்கீதம் நீ பாடமா? ஐயோ, பண்ணவே இல்லை.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
பாடலாமா? கோபி என்ன பாரு, பண்ணலாமா? பாடுமா?
பாடுறனே. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா கேக்குதா? யாராரோ சொன்னா என்ன, என்னாச்சும் சொன்னா என்ன, நம்ம ரெண்டு பேரும் உரமா போனா என்ன, நீ வந்து நானும் வந்து ஒன்னா சேருங்கடா.
ஐயோ,
மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா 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 கேக்குதா?
இன்னைக்கெல்லாம் கேட்கலாம் பாட்டு, இன்னைக்கெல்லாம் கேட்கலாமா? சரியா, சத்தியமாமா நல்லா பாடுறமா. அந்த பாவனி பத்தியமா சத்தியமா சங்கதி.
நல்லா பாருண்ணா.
மலையோரம் வீசும் காத்து, ஐயோ,
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
மனசோட கேக்குதா கேக்குதா ஆராரோ.
ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்தை நீ தானம்
அங்கதான் ஒரு சங்கதி, அங்கதான் சங்கதி. கோபி பாடு. நான் உங்க கூட சேர்ந்து பாடு. உசுரை கொடுத்து பாடுது.
தாய் தந்த பாட்டு தானம்மா.
பாட்டுதானம்மா.
ஆமா ஆமா சொல்லுங்க. தாளத்தி தேனருவி
சித்தாட தான் கத்தாதா, ஆஹா, சித்தாடைய கட்டி ஏற கை வந்து கிட்டாதா,
சிதிர கோடி.
மீரா கோரம்.
ஆத்தோரே
ராப்போது ஆனா அது ராகங்கள் தானா, உன்னோடு நானா
அங்க அங்க அங்க
அன்பே சொல் நானா தோடா
நானா, உன் மூச்சு வாங்கினேனே, உன்னோடு தூங்கினேனே,
ஏன் வாங்குற? உண்மைச்சு ஏன் புல்பச்சு வாங்குறீங்க?
இல்லாத வாரமெல்லாம் நெஞ்சோடு தூங்கினேனே.
பாடு.
என்னோட சேல துணிமணி பாட்டு எல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டா.
யாருமா ஓடுனது எப்படி?
நீதான்.
இவன் ஒரு ரியாக்ஷன் பண்ண
நான் ஓடுனா அப்படியா?
இவன் பண்ணா. அதே போடுங்க, அதே போடுங்க, அதே போடுங்க.
ஏங்க
ஏ ரெடியா?
ஓகே, 1 2 3.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான், மனிதரில் இதை யாரும் அறிவாரோ?
உனிடம் வரங்கள் கேட்டேன், வரங்களை அவனே கொடுத்தான். மனிதனில் இது யாராமாரோ?
சூப்பர்மா.
நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே என்றோ, பூமியில் இதை யாரும் உணர்வாரோ?
பாடும் பாடல் எல்லாம் நான் பாட்ட பாடேதான். பூமியில்
மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரலில் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே.
ஆஹா. சத்தியமா உண்மாமா, எதுக்கும் கலங்க மாட்டேன். பாடுமா.
அடக்கிடா கேட பயலே.
ஐயோ ஐயோ, பாடு சாமி. சுதி வா, சுதி பேதம் ஆகக்கூடாது. சங்கதி முக்கியம். உங்களுக்கு சங்கதி இருக்கு, பாடுங்க.
என் மனம்
ராகம் உண்டு, தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன்.
அம்மா, இது மிமிக்ரி இல்ல.
என் நெஞ்சில் உண்மை கொண்டு வேறு என்ன வேண்டும்?
ஐயோ, ஹரிகர வெக்கப்படுவாரு. எது இப்படி இல்ல. இப்ப பாடுங்க.
என் மனம்
ப்ளீஸ்மா, பாடுமா அந்த பாட்டு சார்.
எப்போண்ணே இதை மட்டும் பாட முடியும்.
எப்படி நான் வாயால தான் பாடணும், நீ பாடுமா.
இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், ஸ்வரங்களை அவனே கொடுத்தான்.
உங்கள் கேட்டேன் சுரங்களை அவனே கொடுத்தான். மனிதனின் இதை யாரோ வாரோ.
மனிதரில் இவை யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ?
நான் பட்டும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ.
ஆஹா
பூமியில் இதை யாரோ உணர்வாரோ.
பூமியில் இதை யாரும் உணர்வாரோ?
ஆஹா,
மனதிலே மாளிகை வாசம்
மனிதனே மாளிகை வாசம்
அங்க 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 போகணும்.
கிடைத்ததோ மரணில நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே.
ஆஹா,
ராகம் உண்டு, தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை கொண்டு வேறு என்ன
ஐயோ அம்மா, பாட்டு தான் பொண்ணை பாட சொல்றல, பாட்டு தான் பாட சொல்றேன்.
ஐயோ, என்ன ஆச்சு?
ஐயோ,
ஏலே, இது ஹை பிச்சா இருக்குதுடா, என்னால பாட முடியலடா.
ஐபிக்கு போய் இறங்கணும் கீழே.
ஏன்னா கைய புடினே.
என் மன வாழ்வில் வந்து
ஐயோ அம்மா, அத்தி அருமையா பாடு சாமி. ஏன் சாமி கெடுத்துக்கப்பா?
ஏன்னா அது பாடும்போது தொண்டை போச்சு.
கதையை கேட்டால் உங்கள் ஒரு
தொண்டை போச்சா? நல்ல மேல அப்பா, நீ பாடுமா, பாடு சாமி.
வளவளவென்ன
சரி, ஏற்பாடு இன்னொரு பாட்டு சொல்லிட்டேன் தம்பி.
அக்கா, இன்னொரு என்ன பாட்டு? ஏனேல கோயிலே ஒரு பாட்டு நீ பாடல.
என்ன சொன்ன சொல்லி அவங்க பொண்ணு கிட்ட அந்தஸ்தரா? ஏய் வாடா, கிட்ட வாடா.
வர மாட்டேங்குதுடா.
அவங்க பொண்ணு அந்தஸ்தரா, வாடா, கிட்ட நின்னு பாடுவா. எதுக்கு நிற்கிறேன்? நான் நிற்கிறேன், எதுக்கு நிற்கிறேன்? என்ன பாரு, கேள பாரு, கே.
கையை ஊத்தி சிரிப்பு தானே வருது எனக்கு.
அடேங்கா, நான் கஷ்டப்பட்டு பாட
ஏ தம்பி,
அக்கா, இல்லக்கா.
உனக்கு சிரிப்பு வருதா?
நீ பாடுதாங்க இருக்கா?
ஏய் பாட்டு சங்கீதம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
அந்த சவுண்ட் மாத்தி பாருங்க.
மாலை கிடையாது.
அதான் அப்பதான் பாருங்க, பிடிக்கிறேன்.
அம்மா, எத்தனை மேல ஜோசப் பண்ண ஏறிப்பேன். ஏய் நீ பாடுறா, பாடு சாமி.
பாருங்க பாருங்க.